முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த பதிவில் கும்ப ராசிக்கான புரட்டாசி மாதத்திற்கான பலன்களை முழுமையாக பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசி பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் ஒன்று செய்து விடுங்கள். கும்ப ராசி நேயர்களே, கும்ப ராசியில் அவிட்டம் மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களே, அமைதியாக செயல்படும் உங்களுக்கு ஒரு சில சங்கடங்கள் அடுத்தடுத்து ஆளாகிக் கொண்டே வந்து இருக்கும். இந்த நிலையில் இந்த மாதமானது உங்களுக்கு அனைத்தையும் மாற்றக்கூடிய மாதமாக அமையக்கூடும். சூரியன் கேது சஞ்சரிப்பதால் இத்தனை நாட்களாக இருந்த நெருக்கடிகள், சிக்கல்கள் அனைத்தும் உங்களை விட்டு நீங்க ஆரம்பிக்கும். நீங்கள் எதை நினைத்தும் பயப்பட தேவையில்லை. குரு பகவானின் பார்வையால் அனைத்து சிக்கலிலிருந்து நீங்கள் வெளிவர இருக்கிறீர்கள். குரு பார்க்க கோடி புண்ணியம் என்ற வார்த்தையை நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதத்தில் உணர்வீர்கள். உங்களுடைய செல்வாக்கு இந்த மாதத்தில் உயர்ந்து காணப்படும். நீங்கள் யார் என்பதை இந்த உலகமே அறியும் நேரம் வர இருக்கிறது. அதே நேரத்தில் பணிபுரியும் இடத்தில் வேலை பளு என்பது கூடுதலாகவே உங்களுக்கு இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் சமாளித்து வெளியே வர வேண்டும். அதில் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையும் காத்திருக்கிறது. சுக்கிரனின் சஞ்சரித்தாலும் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அனைத்துமே நிறைவேறும். நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு தேவையான நேரத்தில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். செய்து வரும் தொழிலில் உங்களுக்கு வருமானமும் அதிகரித்து காணப்படும். நீங்கள் செய்ய போகும் எந்த ஒரு புதிய முயற்சிகளாக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு வெற்றியில் மட்டுமே போய் முடியும். வியாபாரிகள் கணக்கு வழக்குகளில் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. அரசு பணியில் இருப்பவர்களிடம் எச்சரிக்கையாக பணியாற்றுவது மிக மிக நல்லது. நியாயமான வருமானத்திற்கு மேற்பட்ட எந்த வருமானத்திற்கும் இந்த மாதத்தில் ஆசைப்பட தேவையில்லை. ஆனால் நீங்கள் பல நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய நிலை இந்த மாதத்தில் இருக்கிறது. புதன் பகவானின் சஞ்சாரத்தினால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாக இருக்கிறது. இத்தனை நாட்களை விட உங்களுக்கு இந்த மாதம் வருமானம் சற்று உயர்ந்தே காணப்படும். ஒரு சிலருக்கு புதிய சொத்துக்கள் வாங்கும் முயற்சிகள் அனைத்தும் கைகூடி வர இருக்கிறது. நீங்கள் நீண்ட நாட்களாக கேட்ட இடத்திலிருந்து ஒரு உதவியானது உங்களுக்கு இன்றைய தினத்தில், இன்றைய மாதத்தில் கிடைக்க இருக்கிறது. மாணவர்களுக்கு படிப்பில் தன்னாலேயே அக்கறை அதிகரித்து காணப்படும்.
கும்ப ராசியில் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் செயல்பட்டு வரும் உங்களுக்கு இந்த மாதமானது நன்மையான மாதமாக அமையக்கூடும். உங்களுடைய நட்சத்திரநாதன் கேது, சூரியன், குரு, செவ்வாய் இவர்களுடைய சஞ்சாரத்தினால் உங்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்த அனைத்து மனக்குழப்பங்களும் நீங்கி நீங்கள் நிம்மதியாக வாழப் போகிறீர்கள். இது உங்களுக்கு கொஞ்சம் சோதனை காலம்தான். ஆனாலும் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை மனதார வேண்டி வந்தால், பொறுமையாக இருந்தால் அனைத்திலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். எந்த ஒரு சோதனையாக இருந்தாலும் உங்களை அண்டாமல் போய்விடும். நீங்கள் கோவில் வழிபாடு செய்வதனால் உங்களுக்கு மிகப்பெரிய நிம்மதியும் திருப்தியும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. குரு பகவானின் பார்வை அஷ்டமஸ்தானத்திற்கும் ஜீவஸ்தானத்திற்கும் கிடப்பதால் மறைந்திருந்த அனைத்து செல்வாக்குகளும் உயரப்போகிறது. உங்கள் திறமை பிறரால் அறியப்படும் மாதமாக இம்மாதம் அமையக்கூடும். இத்தனை நாட்களாக உங்களுடைய தொழிலில் இருந்த அனைத்து தடைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருந்த அனைத்து நெருக்கடி சிக்கல்கள் அனைத்தும் நீங்கக்கூடிய மாதமாக இம்மாதம் அமையக்கூடும். நினைத்த வேலைகளை நீங்கள் நினைத்தபடி செய்து முடித்திடக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு உயர்ந்து காணப்படும் மாதமாக இம்மாதம் இருக்கிறது. செலவு செய்து ஒரு சிலர் தங்கள் பெருமையை நிலைநாட்டிக் கொள்வீர்கள். அப்படி ஒரு நிலைமையும் உங்களுக்கு உண்டாக இருக்கிறது. அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்கள் பலமும் வர்த்தகம் புரிவோருக்கு பணியாளர்கள் துணையும் உண்டாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கக்கூடும். இந்த நேரத்தில் புதன் பகவானின் சஞ்சாரமும் சுக்கிர பகவானின் சஞ்சாரமும் உங்களுக்கு சாதகமாகவே இருப்பதால் சட்ட விவகாரங்கள் அனைத்தும் நன்மையில் கொண்டு போய் முடியும். தேவையில்லாத வம்பு வழக்குகள் அனைத்தும் காணாமல் போக போகிறது. புதிய ஒப்பந்தம் அனைத்தும் கிடைக்க இருக்கிறது. உங்களுடைய வியாபாரத்தில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகி நீங்கள் நன்மையான ஒரு பலனை அடைய உள்ளீர்கள். தொழிலானது முன்னேற்றத்தை மட்டுமே அடையக்கூடும் நிலையில் நீங்கள் இருக்கிறீர்கள். உங்களுடைய பொருளாதார நிலையும் சற்று உயர ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு புதிய இடம் வாங்கும் யோகம் இம்மாதத்தில் உண்டு. வாழ்க்கை துணையால் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக வாழப் போகிறீர்கள். மாணவர்களுக்கு மிகப்பெரிய அக்கறையானது படிப்பில் உண்டாக இருக்கிறது. கும்ப ராசியில் பூராட்டதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களை நாளை நடப்பதை அறியக்கூடிய ஆற்றல் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் மிகவும் கவனமாக செயல்படக்கூடிய மாதமாக இருக்கிறது.
குரு பகவான் பார்வை உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கும். உங்கள் நிலையும் உயர்ந்து காணப்படும். என்ன விதமான நெருக்கடி ஆனாலுமே அதை மாற்றும் சக்தி உங்களிடம் இருக்கிறது. அஷ்டம ஜீவன விரயஸ்தானங்களுக்கு குரு பகவானின் பார்வைகள் உண்டாவதால் வம்புகள் வழக்குகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிய இருக்கிறது. இத்தனை நாட்களாக உங்களுடைய உடல்நிலையில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் சீராக போகிறது. தடைப்பட்ட வேலைகள் மீண்டும் உங்கள் கையில் வந்து சேரும். மீண்டும் அந்த வேலையானது நடைபெறப் போகிறது. தொழில் வியாபாரம் அனைத்தும் முன்னேற்றம் அடையும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியில் போய் முடிய இருக்கிறது. வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல ஒரு தகவல் உங்களுக்கு கிடைக்க போகிறது. பணியாளர்களின் ஒத்துழைப்பு அனைத்தும் நன்மையை உண்டாக்கும். உங்களுடைய வருவாயும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். பொன் பொருள்கள் உங்கள் கையில் வந்து சேர இருக்கிறது. ஒரு சிலருக்கு இந்த மாதத்தில் புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் இத்தனை நாட்களாக இருந்த சிக்கல், பிரச்சனை, சண்டை அனைத்தும் இந்த மாதத்தில் ஒரு முடிவுக்கு வர இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான மனநிலை உண்டாக போகிறது. பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக ஒரு சிலர் புதிய சொத்து வாங்குவீர்கள். அதற்கான வாய்ப்பும் அதிகமாக உண்டு. வெளிநாட்டு தொடர்புகளால் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். பெண்களின் நிலையில் முன்னேற்றமானது அதிகரித்து காணப்படும். வேலைக்காக மேற்கொள்ளும் முயற்சியான அனைத்தும் வெற்றியில் முடிய இருக்கிறது. பூர்வீக சொத்தில் வில்லங்கம் தோன்றும். விவசாயிகள் கவனமாக செயல்படுவதும் காவல்துறையில் இருப்பவர்கள் கடமை உணர்வுடன் பணியாற்றுவதும் மிக மிக அவசியம். உங்களுக்கு தான் இந்த மாதம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. அப்படி நீங்கள் கவனமுடன் இல்லை எனில் வேலையில் மிகப்பெரிய சங்கடங்களை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். புதனின் அருளால் மாணவர்களுக்கு படிப்பில் மிகவும் அக்கறையானது அதிகரித்து காணப்படும். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.